என் பேர் அனுபிரபா. நான் வந்து நம்மாழ்வார் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். இப்போ வந்து எங்கள் கல்லூரியில் தென் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டி வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இது வந்து 3000 வருட பழமையுள்ள பாரம்பரிய தற்காப்பு கலை. இது வந்து இப்போ வந்து அழிஞ்சு கொண்டிருக்கிறது. இதை வந்து நாங்கள் வளர்க்குற விதமாக இன்னும் வந்து மாணவர்களை இந்த கலையை கற்றுக்க ஊக்குவிக்கிற விதமாக வந்து இந்த போட்டியை நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று என்னென்னா, இந்த போட்டியில் வந்து 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அதாவது 10 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் உள்ள மாணவர்கள் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டோட வந்து கலந்துக்கிறாங்க. இதை நடத்துறதுல வந்து இன்னும் ஒரு பயனுள்ள விஷயம் என்னன்னா, அந்த கோடை விடுமுறையில் வந்து குழந்தைகளுக்கு செல்ஃபோன், டிவி அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே போயிடக்கூடாது. அவங்க வந்து அவங்களோட கலைத்திறனையும் அவங்க டேலண்ட்டையும் இன்னும் வளர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விதமாக அந்த கோடை விடுமுறையை ஒரு பயனுள்ளதாக மாற்றுறதுக்காண்டி இந்த போட்டியை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து என்னென்னா, நிறைய தென் மாவட்டங்கள் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. தூத்துக்குடி, ராமநாதபுரம், தேனி போன்ற மாவட்டங்கள்ல இருந்து மாணவர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. இந்த போட்டியில் வந்து நானும் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த என் நிர்வாகத்துக்கு மிக்க நன்றி. அப்புறம் இந்த மாவட்ட அளவிலான உள்ள சிலம்ப போட்டியை நாங்கள் வந்து இன்னும் மாநில அளவுக்கும் கொண்டு போகணும் அப்படின்றது எங்கள் ஆசை. என் பேர் அனுபிரபா.
என்னோட பேர் ஆதிரா ஷைனி. நான் வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு 10 வயசு ஆகுது. நான் தூத்துக்குடியில வரேன். எனக்கு வந்து இந்த லாக்டவுன்லாம் ரொம்ப ஃபோனு அப்புறம் டிவி பார்க்கறது ரொம்ப இதாயிடுச்சு. அதனால் எங்கள் அம்மா அப்பா வந்து இங்கே சிலம்ப கிளாஸ் இருக்குன்னு விசாரித்து என்னை அனுப்பிவிட்டு அங்கே அனுப்பி விட்டாங்க. அப்புறம் எனக்கு அங்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. அப்புறம் எல்லாரும் தடுக்கிறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. நன்றி. என் பேர் ஆதனா ஷைனி.
இப்போ பெண்கள் வந்து அதிகப்படியாக ஆண்களை விட அவங்க தான் ஆர்வமாக விளையாடுறாங்க. கம்பை எடுத்து கையில் பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம ஆண்கள் கூட அவங்கள்ட்ட பின்வாங்கி போகிற அளவில் இருக்குது. அது அப்படிங்கும்போது அந்த சிலம்பு கலையினுடைய ஒரு பவரு பெண்களுக்கு அதில் ஒரு ஊக்கத்தை கொடுக்குது. நம்மளை விட அவங்க திறமையாக இருக்காங்க. நாங்களும் இப்போ அநேக பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். பொம்பளை ஆளுகளுக்கு நல்லபடியாக விளையாடுறாங்க. ஏதோ ஓரளவு என்னால் முடிஞ்ச அளவுலேயும் இந்த கலையை பரப்பியிருக்கேன். சின்ன 15 வயசுலேருந்து இதுதான் தொழில் நான் சொல்லிக் கொடுக்குறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.